மக்களின் விருப்பத்திற்கு எதிராக வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை அமைத்து தானே சன்மார்க்கத்தின் அடுத்த விடிவெள்ளி என துர்கா ஸ்டாலினின் சகோதரரான ஜெய ராஜமூர்த்தி காட்டிக்கொள்ள முயற்சிப்பதாக வள்ளலாரின் பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடலூரில் பொதுமக்களின் விருப்பத்திற்கு எதிராக வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையத்தை அமைக்க விடிய அரசு முயற்சித்து வருகிறது. குறிப்பிட்ட இந்த எண்பது காணி நிலமானது வெட்ட வெளியாகவே இருக்க வேண்டும் எனவும் எட்டு புற கதவுகளையும் திறந்த ஜோதி தரிசனம் காண்பிக்கும் வகையிலேயே இருக்க வேண்டும் எனவும் வள்ளலார் தனது அருட்பாக்களில் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து கேள்வி எழுப்பாமல் இருக்க வள்ளலார் இருநூறு எனும் விழாவை நடத்தி விருது அளிக்க உள்ளதாக கூறி பக்தர்கள் பலரையும் மௌனமாக்கி உள்ளது விடிய அரசு. இந்த நிலையில் இத்தகைய முயற்சிகள் துர்கா ஸ்டாலினின் சகோதரரான ஜெய ராஜமூர்த்தி தன்னையே சன்மார்க்கத்தின் அடுத்த விடிவெள்ளி என கட்டமைப்பதற்காக எடுக்கப்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் திமுகவினரின் கொள்கைகளுக்கு ஏற்ப சன்மார்க்கத்தை மாற்றிக் கொண்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.